Welcome to Thamizhanreceips. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான பாகக்காய் தொக்கு எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். குழம்பு இல்லாத டைம்ல இந்த மாதிரி நம்ம செஞ்சு சுட சுட சாதத்துல நம்ம பிசைஞ்சு சாப்பிடலாம். அது சுகர் உள்ளவங்க எல்லாருமே வாரத்துல ஒரு தடவையாவது இந்த பாகக்காவை உணவுல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது, உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. இப்போ நான் அரை கிலோ பாகக்காய் நான் எடுத்திருக்கேன். இதை நம்ம சின்ன சின்னதாக நம்ம நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாகக்காய் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்க உதவுது. சரும நோய்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கொழுப்பு சேராமல் தடுக்கிறது, கல்லீரலை பலப்படுத்த உதவுது, மாரடைப்பு வராமல் தடுக்க இது உதவுது. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்ட பிறகு நம்ம சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை கொஞ்சம். இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை கூட இந்த பாகக்காய் அதிகரிக்குது. இதை நம்ம வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம உணவுல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கின பிறகு போதுமான உப்பு போட்டுக்கலாம். இது கூட தக்காளி நான் ஒரு 3 தக்காளி போட்டிருக்கேன். ஏன்னா பாகக்காய் தொக்கு அப்படிங்கும் போது கொஞ்சம் நம்ம தக்காளி கொஞ்சம் சேர்த்து நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லாவும் இருக்கும், கொஞ்சம் புளிப்புத்தன்மை அதிகமாகவும் இருக்கும். சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அதனால தக்காளி ஒரு 3 தக்காளி நான் போட்டிருக்கேன். நான் இப்போ இந்த தக்காளியை போட்டு நம்ம நல்லா வதக்கின பிறகு காரத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த காரமே போதுமானதாக இருக்குது. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கணும். வெங்காயம், தக்காளி, மசாலா இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த தக்காளிலாம் இந்த மாதிரி முழுசாக இல்லாமல் நல்லா மசிஞ்சிருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பாகக்காயை இது கூட நம்ம போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த மசாலா, பாகக்காய் இது எல்லாமே நல்லா சேரணும். ஒன்று சேர்ந்தாதான் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி நல்லா வதக்கின பிறகு தண்ணி ஒரு அரை கப் இல்லைன்னா 1/4 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ வேகிறதுக்காக தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றின பிறகு இதில் எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா இப்போ நல்லா கிளறி விட்ட பிறகு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். ஒரு 5 to 10 minutes medium ஃப்ளேமில் வச்சு இதை வேக வைக்கலாம்.
10 மினிட்ஸ் முடித்த பிறகு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி நல்லா மேலே வந்திருக்குங்க. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக இறக்கும் போது கரம் மசாலா அது டேஸ்ட்டுக்காக வேணுன்னா போடலாம், இல்லைனா கூட நம்ம போட வேண்டாம். அதையும் நம்ம போட்டு நல்லா வதக்கி விட்டு இந்த எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வரும்போது அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு லாஸ்ட்டாக லெமன் வந்து ஒரு ஹாஃப் லெமன் இல்லைன்னா ஒரு லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க இறக்கும் போது. இந்த லெமன் வந்து நம்ம ஊற்றும் போது சாப்பாட்டுக்கு சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.